விலைகள் குறைஞ்சிட்டுது. இப்போ டொலர்ஸ் கொஞ்சம் இறங்கினது தானே.
குறைஞ்சிருக்கு.
14,500 ரூபா 2 இயர்ஸ் 2 வருஷம் வாரண்டியோட வரும்.
வாரண்டி என்ன மாதிரி அந்த இதுக்கு? சரியான வெயில் அடிக்கிற வெயிலுக்கு வந்து வீட்டுக்குள்ளே இருக்கல, அது அப்படி ஒரு வெயில்.
அப்படி வைக்கிறது எங்களை ஃபேன் ஏசி விற்கும், இல்லாட்டி விற்காது.
அதுதானே வைக்க இருந்தால் தான் உங்களுக்கு அது சரி.
2 இயர்ஸ் வாரண்டியோட போகுது.
இது சூப்பர் சோனிக்னு சொல்லி என்ன சூப்பர் சோனிக் என்ன ஃபேன் நல்லம், எந்த பிராண்ட் நல்லம், எந்த ஃபேன் வந்து பூட்டினா அதிக காலம் வந்து பழுதாகாமல் பாதுகாப்பை வேலை செய்யும்.
சூப்பர் சோனிக் 8,900 ரூபா.
அந்த பார்ட்ஸ் பழுதா போனால் பார்ட்ஸும் கொடுப்பீங்க.
இல்லை பார்ட்ஸ் வந்து பார்ட்ஸ் சொல்லும் இருக்குது. இந்த பிரீத்தி இருக்குது சோடியட்டுன்றது.
ம்
புட்டு குலைக்கிறதுல இருந்து மாவு வெட்டுறதுல இருந்து மரக்கறி வெட்டுறது எல்லாம் எல்லாம் கம்ப்ளீட்டாக 3500 ரூபா விற்றது.
எல்லாமே செய்யும்.
இப்போ 1750 ரூபா.
இது கவாசி கவாசி கவாசி.
இங்கே கவாசி என்ற பிராண்ட், மற்ற சுமித் இருக்குது, பிரீத்தி இருக்குது.
வணக்கம். ரொம்ப இப்போ குறுகிய காலம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெயில், சரியான வெயில் அடிக்கிற வெயிலுக்கு வந்து வீட்டுக்குள்ளே இருக்கல, அது அப்படி ஒரு வெயில். வெளியில் போனால் வேத்தொழு அப்படி. அதால் வந்து எங்களோட வீட்டில் நாங்கள் ஃபேனை வாங்கி பூட்டுவோம்ன்ற ஒரு முடிவில் வந்தோம். அப்போ இன்றைக்கு பார்த்தோம், அதுவும் மாதப்புற பண்ணாது. இன்றைக்கு பார்த்தா உழைப்பாளர் தினம், அதிகமான கடை வந்து சில இடங்களில் பூட்டு. இன்றைக்கு சுண்ணாத்துல எந்த கடை திறந்துக்குன்னு பார்த்தா நாங்கள் பார்த்தா ஃபைன் செலெக்ஷன் வந்து சுண்ணாத்துல வந்துருந்துச்சு. அங்கே electronic பொருட்கள் எல்லாமே இருக்குது. அப்போ பார்த்தோம் இன்றைக்கு இங்கே வந்து ஃபேன் வாங்கிட்டு பூட்டுறேன். சரியான வெயில் காலத்தில் வந்து ஃபேன் பூட்டுறதுக்கு அதிகமாக நாங்கள் யோசிப்பினோம். கண்டிப்பாக உங்களுக்கும் இப்படி ஒரு ஃபேன் பூட்டணுமென்ற ஒரு ஐடியா இருந்தால் என்ன ஃபேன் நல்லம், எந்த பிராண்ட் நல்லம், எந்த ஃபேன் வந்து பூட்டினா அதிக காலம் வந்து பழுதாகாமல் பாதுகாப்பை வேலை செய்யும், அதை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். இங்கே வந்து என்னென்ன ஃபேன் இருக்குது என்ற விஷயங்களை தான் கேட்போம் வாங்க. நாங்கள் வந்திருக்கோம் சுண்ணாகம் சந்தியில இருந்து பார்த்தீங்கன்னா ஃபைன் செலெக்ஷன் சொல்லி இந்த கடையெல்லாம் வந்தோம். அண்ணாவோட கதைச்ச முதலே அண்ணாட நிறைய ஃபேன் இருக்குது, electronic பொருட்கள்லாம் முழுக்க அப்படியே வச்சுக்க. ஃபேன் வந்து மேல் செக்ஷன். உள்ளுக்கு நீங்கள் மட்டும் குழுக்குள்ளாண்ட ஏசி இருக்கிறீங்க அப்படியா? ஓகே, எப்படி?
வெளியெல்லாம் அப்படி இருக்குது. அப்படி வைக்கிறது எங்களை ஃபேன் ஏசி விற்கும், இல்லாட்டி விற்காது.
அதுதானே வெக்க இருந்தால் தான் உங்களுக்கு அது சரி.
ஃபேனும் ஏசியும் விற்கும்.
உங்களுக்கு வியாபாரம் வந்து வெக்க இருக்கணும் அப்படியா?
ஓகே இருந்தால் தான் எங்களுக்கு பிஸ்னஸ் நடக்கும்.
ம். என்னென்ன ப்ராடக்ட் அந்த ஃபேன் இருக்கு, என்னென்ன பிராண்ட் ஃபேன் இருக்கு உங்கள்கிட்ட?
ஃபேன் எல்லாமே இருக்குது, எல்லா பிராண்டும் இருக்குது. இது இருக்குது, பஜாஜ் இருக்குது, உஷா இருக்குது, ரிக்ஸோனிக் இருக்குது, பிரைட் இருக்குது, எல்லா கம்பெனியும் இருக்குது.
ம். என்ன ப்ரைஸ்லேருந்து ஆரம்பமாகுது கிட்டத்தட்ட?
6900 ரூபாலேருந்து இருக்குது.
6900.
அதில் 6900லேருந்து 12,500 ரூபா மட்டும் இருக்குது.
6900லேருந்து இது மட்டும் இருக்கு 12,500. அந்த 12,500 ரூபா ஃபேன் என்ன ஃபேன் அது
அதுதான் உஷா பிராண்டு, பஜாஜ் பிராண்டு, அதில் கொஞ்சம் விலை கூட.
விலை கூட
நார்மல் 6900 ரூபாய்க்கு 1 இயர் வாரண்டியோடு இருக்குது. 8500 ரூபாய்க்கெல்லாம் நல்ல பிராண்ட் எடுக்கலாம், நல்ல குவாலிட்டியானது எடுக்கலாம்.
இருக்கலாம். அப்போ முந்தைய அந்த சொல்லுவாங்களே இந்த கேடிஹெச்சா KDK, KDK okay.
கேடிக்கு அதில் சீலிங் ஃபேன் இருக்குது.
அந்த சீலிங் ஃபேன் தான் கேட்குறேன். அந்த சீலிங் ஃபேனில் வந்து நான் பார்க்க வந்து சீலிங் ஃபேன் தான்.
சீலிங் ஃபேனில் இருக்குது. அது 14,500 ரூபா கேடிக்கு. மற்றது 500 ரூபா 2 இயர்ஸ் வாரண்டியோட வரும் கேடிக்கு.
14,000 KDK fan. Okay.
மற்றது அதே இதில் சூப்பர் சோனிக் ஒன்று இருக்குது, 10,500 ரூபா.
ம் ம்
அதுவும் 2 இயர்ஸ் வாரண்டி 10,500 ரூபா வரும். இது அதை விட குறைஞ்சது 9,500 எல்லாம் கிடக்குது. இந்த ரெண்டும் நல்ல நல்ல பிராண்ட் பாவைக்கு.
உஷாவும் மற்றது பஜாஜும் சீலிங் ஃபேன் இருக்குது தானே, அது என்ன ப்ரைஸ் போகுது
சாமி சீலிங் பண்ணுறோம். அதிலும் அப்படித்தான் 13,500 ரூபா 14 அந்த ரேஞ்ச் எல்லாம் மேலே கிடக்கு.
பார்க்கலாமா?
இப்போ மேலே பாருங்க ஸ்டோக்குகள் கிடக்கு.
இருக்கா?
இந்த சில சில இதில் முடிஞ்சிருக்குது. கேரிக்கே கிடக்கான.
KDK இருக்கு. KDK அதிகம் போட்டுருவேன் நான் பார்க்குறோம்.
வாங்க கூட.
அதிக காலம் இருக்கிறதும் பாவேனா தானே.
ம் ம்
பரவாயில்ல. 16 நான் நினச்சேன் இப்போ பொருளாதார நிலைக்கு வந்து KDK வந்து ஒரு 25 தாண்டி இருக்கும்னா எதிர்பார்க்குறோம்.
இல்லை இல்லை கொஞ்சம் விலைகள் குறைஞ்சிட்டுது. இப்போ டொலர்ஸ் கொஞ்சம் இறங்கினது தானே, ப்ரைஸ் எல்லாம் குறைஞ்சிட்டுது எல்லாம்.
குறைஞ்சிருக்கு. ஆ முதல் கூட வித்ததா electronic பொருட்கள்?
சும்மா 3500 ரூபா வித்த ஹீட்டில் இல்லாமல் 1750 ரூபா விற்கிறோம்.
ஆ
மற்றது கிரைண்டர் 7750 ரூபா அப்படி இருக்குது எல்லாம்.
ம் உங்கள்
கேஸ் குக்கர் 4500 ரூபா எடுக்கலாம்.
நாலாவது கேஸ் டபுள் burner.
500 ரூபாய்க்கு கேஸ் அடுப்பு கிடக்கு, டபுள் அடுப்பு.
ஆ okay okay okay. எல்லாமே இருக்குது உங்கள்கிட்ட என்ன?
எல்லாம்
electronic பொருட்களும் இருக்குது, மற்ற அதே நேரம் ஃபேன்சி ஐட்டங்கள் எல்லாமே இருக்குது.
ஃபேன்சி ஐட்டம் எல்லாம், க்ரீம் ஐட்டம் எல்லாம் கிடக்கு தான். A to set எல்லாம் ஃபுல்லாக.
அதான் நாங்கள் இங்கே வந்தேன். இன்றைக்கு என்ன உழைப்பாளர் திருமண்டா கடை திறந்துருக்கு எல்லாரும்
பலர் உழைப்பாளிகளுக்கு லீவ் கொடுத்துக்கிட்டாக்கு நாங்கள் நினைக்கிறோம்.
உழைப்பாளிகள் ஆ ரைட். அதான் கடை திறந்துருக்கான்னு தான் வந்தேன். சரி திறந்துரு கடையை பார்த்து வரோம்னா உங்களோட தெரியும் எல்லாமே இருக்குன்ற நம்பிக்கையெல்லாம் உள்ளுக்கு வந்தோம். சரி போய் பார்ப்போம். மேலே பாருங்களா?
போயிடும்.
நீங்கள் பார்க்குறாங்களா?
அங்கே அந்த ஃபுல்லாக வரும் இல்லை
ஓகே. ஏசிக்கு நின்று இந்த மாதிரி வேர்க்குதுண்டா யோசிச்சு பாருங்க. நிலவை வெளியில் அப்படி அடிக்குதுன்னு ஒரு சொட்டு வெளியில் போயிட்டு வரக்கூடாது அந்த மாதிரி வைக்க பாருங்க.
அது
இப்போ அண்ணா தான் எங்களுக்கு நேராக வந்து காட்ட போகிறேன். ரெண்டா சொன்னால் எல்லாரும் வெக்கப்பட்டு பண்ணிக்கிறாங்க என்ன காட்டுறது. ஓகே போவோமா? ஓகே மேலே போவாங்க.
ஓகே மேலே போகும்.
அண்ணாண்ட முதலாம் மாடி, ரெண்டாம் மாடி, மூன்றாம் மாடி அப்படி இருக்கா? மேலே அந்த விளையாட்டு சாமான் எல்லாம் வச்சுக்கிங்க சின்ன பிள்ளைகளுக்கு அப்படியா?
ம் ம் அதுவும் இருக்கு.
ஆஹா. இப்போ நீங்கள் நாங்கள் மேலே போனால் தான் பார்த்தீங்கடா. இந்த பாருங்க அண்ணாண்ட ஃபுல்லாக ஸ்டோர் மாதிரியே வச்சுக்காரு எல்லாமே. அண்ணா எங்களுக்கு இப்போ ஃபேன் காட்ட போகிறேன். பஸ்ஸே வந்துட்டார் ஃபேன் காட்ட.
இங்கே இருக்கு பாருங்க, பூட்டி வச்சு கிடக்குது.
ம் ம்
இதுதான் சொன்னது 8900 ரூபா, 9,950 ரூபா விற்று நாங்கள்.
ஆ இந்த ஃபேனில் சொன்னீங்களா? ஓகே ஸ்டாண்ட் ஃபேன்.
ஓகே, இந்த ஸ்டாண்ட் பேனும் இருக்குது.
இது என்ன பிராண்ட் வந்து?
இது கவாசி என்ற பிராண்ட் இருக்குது.
பவாசி பிராண்ட். ம்
மற்றது சைக்கோன்னு பிராண்ட் இருக்குது.
ம்
மற்றபடி வேறு வேறு பிராண்டுகள் இருக்குது. சும்மா மூண்டை பூட்டி வச்சு கிடக்குது.
பூட்டி இருக்குது. மற்றெல்லாம் வந்து பாக்ஸில் வச்சுருப்பீங்க. தேவையான எங்களுக்கு வந்து மெயின் வந்து சீலிங் ஃபேன்.
பாக்ஸுக்குள்ளே வச்சபடி இருக்கும்.
சீலிங் ஃபேன் தான் வேணும்.
சீலிங் மேனில் நான் KDK brand இருக்குது.
ஓகே.
மற்றது சூப்பர் சோனிக்
ஆ எல்லாம் பாக்ஸில் இருக்கு.
பாக்ஸுக்கு இருக்குது. மேலே இது பூட்டி இல்லை இருக்குது. Ceiling man item.
ஆ right right.
இதுதான் அந்த 2 இயர்ஸ் வாரண்டியோட போகுது.
இது சூப்பர் சோனிக்னு சொல்லி என்ன சூப்பர் சோனிக் இது எவ்வளோ போகுது வந்து?
சூப்பர் சோனிக் என்ன நல்லது. பஜாஜ் கம்பெனின்ற ஒரு மாதிரி நல்ல ஃபேன்.
ஆ
2 இயர்ஸ் வாரண்டியோட வரும். 11,000 ரூபா வரும். நல்ல ஃபேன் குவாலிட்டியானது.
ஆஹா ம்
மற்றது KDK வந்து பாக்ஸுக்குள்ளே கிடக்கு. வாங்க KDK அது வந்து இப்படி செட்டாக வருது.
ஆ
ரிக்ஸோனிக் இருக்குது.
இதுவும் வேறு ரெக்ஸோனிக். Rich power. Rich power இது எவ்வளோ போகுது?
rich power
ரிச் பவர் வந்து
இது வந்து 9,500 ரூபா. இதுதான் நல்ல ஃபேன். இது நல்ல KDK நல்ல. நீங்கள் கேட்டீங்க தானே KDK brand.
ம் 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 KDK காட்டுறீங்களா?
அதே மாதிரி கேடிகேயும் கிடக்கு. அது பாக்ஸுக்குள்ளே கிடக்கு. வரும்.
அதோட அண்ணா இந்த இதெல்லாம் வச்சுக்கிங்க விளையாட்டு சாமான் புள்ளிகள். இதெல்லாம் என்ன விலை போகும் கிட்டத்தட்ட? இந்த கார்கள் இதெல்லாம் என்ன விலை போகும்?
35,000 ரூபா, 25,000 ரூபா
இடையில வந்து விலை கூடி இருக்க கூடி இருந்துச்சு அப்படி தானே?
கூடியிருந்தது. இப்போ குறைஞ்சிட்டு முடியான ஐட்டம்.
குறைஞ்சிட்டு. ம்.
மற்றது சின்ன பிள்ளைகளோட சைக்கிள் ஐட்டங்கள், மோட்டர் பைக்.
அதோட சைக்கிள் எல்லாம் இருக்குது சின்ன பிள்ளைகள்ட்ட. சின்ன பிள்ளைகள்ட்ட, அதாவது ஒரு வயசு பிள்ளை ஓடுறதுலேருந்து ஒரு வயசு பிள்ளையா 2-3 வயசு பிள்ளையா அதுலேருந்து அப்படியே ஃபுல்லாக இருக்கேனே. ம்.
இந்த electronic எனக்கு இதான் எல்லாம் 1700, முந்தியெல்லாம் 3500 ரூபா விற்றது. இப்போ 1750 ரூபா.
கேட்டு
கேட்டிலோ electronic கேட்டில். மற்றது சும்மா கேட்டில் வலும் கிடக்கு.
ஓகே ஓகே. ம். இங்கே கேஸ் சிலிண்டர் சொன்னீங்க இது. அப்போ கேஸ் வந்து நாங்கள் இப்போ அடுப்பு வாங்கினா அந்த பார்ட்ஸ் பழுதா போனால் பார்ட்ஸும் கொடுப்பீங்க, எடுக்கலாம்.
இல்லை பார்ட்ஸ் பார்ட்ஸ் இருக்குது.
இது எது இந்த பார்ட்ஸ் வந்து இந்தியனா இல்லை என்ன மாதிரி?
இல்லை இந்தியன் எல்லாத்தையும் கிடக்கு, சைனாண்டையும் கிடக்கு, இந்தியன்டையும் கிடக்கு.
இது இந்த பித்தளை
பித்தளை பேர்னர் வெள்ளம் இந்த தெரியும் சில பேர் பழுதாகிட்டு அப்படின்னா அப்போ யோசிச்சு.
பேர்னர். ஓ, பழுதானா இப்போ வந்து பார்ட்ஸ் எடுக்கலாம். இப்போ உங்களோட கடையில் மட்டும் வாங்கினா தான் பார்ட்ஸ் எடுக்கலாமா இல்லை அது வரலாம், பார்ட்ஸ் பார்த்து வரலாம்?
இல்லை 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 எங்கே என்ன இல்லை.
ஓகே ஓகே.
மற்ற இது நொன்ஸ்டிக் ஐட்டங்கள், அந்த அப்பச்சட்டிகள், தோசை சட்டி, இட்டலி ஐட்டம், இட்டலி சட்டிகள், அந்த ஐட்டங்கள் இருக்குது.
ம் ம் ம். ஆஹா.
மற்றது அவன் ஐட்டங்கள் கிடக்கு.
அவன் கிட்ட ஓகே.
இதெல்லாம் இப்போ விலையல் குறைஞ்சிட்டு, முந்தி விலை கூட. இப்போ எல்லாம் 17,500 ரூபா, 15,000 ரூபா.
அவன் போகுது ரிச்சோனிக்குண்ட.
அவன் போகுது. மற்றது கேஸ் அடுப்புலையும் நிறைய பிராண்டுகள் இருக்குது.
இப்போ எது கேஸ் அடுப்பில் நல்ல பிராண்டாக இருக்குது?
நல்ல பிராண்ட் வந்து பட்டர்ஃப்ளை இருக்குது. மற்றது ஒரேஞ்ச் பிராண்ட் இருக்குது.
ஒரேஞ்ச்.
மற்ற சேஃப்டி என்று சொல்லி அந்த மூணு பேனரும் இருக்குது, ரெண்டும் இருக்குது, ஒன்றும் இருக்குது.
ஒரேஞ்ச் வந்து அங்கே அந்த ஒரேஞ்ச் அவங்களுடைய அந்த வயர் கம்பெனி அவைண்ட தானே? 3 பேர்னர் இருக்குது இதில். ஆஹா. என்ன பிள்ளை என்ன ப்ரைஸ் போகுது வந்து இது?
இது வந்து மூன்று பேனர் வந்து 17,500, மற்ற ரெண்டு பேனர் வந்து 14,500, மற்றது ஒரு பேனர் வந்து 5750 ரூபா.
ஆ
இதில் சில்வரும் கிடக்கு, மார்பிள்லையும் இருக்குது, கிளாஸ்லையும் இருக்குது, அதில் இருக்குது.
ஆ கிளாஸ்லேயும் இருக்கு. ம். பார்த்தீங்கன்னா அண்ணாண்ட கடையில் வந்தால் ஒட்டுமொத்த வீட்டுக்கு தேவையான சாமான்லாம் எடுத்துகிட்டு போகலாம். கிட்டத்தட்ட எல்லாமே இருக்குது.
இதுகள் இருக்குது சார். இதுகள் மற்ற தேங்காய் திருவிழை திருவலை ஐட்டம். இது மோட்டரில் இது வந்து 12,500 ரூபானும் 9,500 ரூபா ரெண்டு விலையில் கிடக்கு.
என்ன நவீனமா புதுசா? எவ்வளோ போகுது வந்து ப்ரைஸ்? ஜூஸ் அடிக்கிறதா திருவலை தேங்காய் திருவுமா?
ஜூஸும் ரெண்டெல்லாம் ரெண்டும் ஒரே தேங்காயும் திருவலம்.
அப்போ நாளைக்கு இந்த இதை மாற்றணும்.
இதை முன்னாடி தாண்டா ஜூஸ் இது, மற்றது கலட்டி போட்டு மற்றது தேங்காயும் திருவலாம்.
ம். ஓ, 1 இயர் வாரண்டியாக இருக்கா?
மணி ரோண்டியோட வரும்.
ஸோ இப்படி இருக்கான்னு இப்போ இன்றைக்கு தான் தெரியுது எனக்கு. தேங்காய் திருவலை ஜூஸ் எல்லாம் மிக்ஸ்.
இந்த சைக்கிள்கள் வந்து எல்லா சைஸ்லையும் இருக்குது.
ம்
சின்னாக்கள்லேருந்து ஒரு வயசுல இருந்து பெரியாக்களோட கூடிய மட்டும் இருக்குது சைக்கிள் ஐட்டங்கள்.
ம் ம்.
மற்றது இங்கே இப்படி இந்த கபர்ட் ஐட்டங்கள் இருக்குது. சின்னாக்கள் இந்த ஹார்ட் ரூம்ஸ் இந்த படங்களுக்கு ஏற்ற மாதிரி பெபெண்டன், ஸ்பைடர்மேன் அப்படி அந்த சின்னாக்கள் திங்ஸ் வச்சு ரூமுகளுக்கு திங்ஸ் வைக்கிறது இருக்குது.
சின்ன பிள்ளைண்ட ரூமுக்கு திங்ஸ் வைக்கிறதுக்கு கொஞ்சம்
முந்தி 14,500 விற்றது, இப்போ 9,750 ரூபா குறைஞ்சிட்டு விலை.
இவ்வளோ குறைஞ்சிட்டு விலையா? டொலர் அவ்வளோ தாக்கம் செலுத்துது உங்களுக்கு.
அது மற்றது கிரைண்டர்கள் இருக்குது, இங்கே இருக்குது, இது இருக்குது, 4 கப்போடு இருக்குது. 9750 ரூபா. 4 கப் இருக்கும், ஜூஸ் கப் எல்லாம் சேர்ந்து.
ஆஹா, என்ன பிராண்ட் இது? கவாசி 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 பிராண்ட்.
இந்த கவாசி என்ற பிராண்ட். மற்ற சுமித் இருக்குது, பிரித்தி இருக்குது. பட் பிரித்தி வந்து 14,500 ரூபா.
பிரித்தி எவ்வளோ போகுது வந்து?
முந்தி வந்து வித்த விலை வேறு, இப்போ விலை குறைஞ்சிட்டுது.
குறைஞ்சிருக்கு.
இந்த 20 சுச்சம் 30 விற்றது, இப்போ 14,500 வந்துட்டுது.
ஓ ம்.
இருக்குது.
அதாவது இப்போ ரக்குமதி தான் காரணமா இல்லது வந்து டொலர்ஸ் குறைஞ்சது காரணமா?
நான் பார்க்க வந்து டொலர்ஸ் சொல்கிறாங்க. இறக்குமதியும் இப்போ கொஞ்சம் பிரச்சனை இல்லை, முந்தினோட குறைவு. இது மற்ற இந்த கிரைண்டர் எல்லாம் 4950 ரூபா.
ம்.
முந்தி 9500 ரூபா விற்றுனாங்க, இப்போ 4950 ரூபா. 1 இயர் வாரண்டி, 1 இயர் வாரண்டியோட இருக்குது.
எவ்வளோ டிஃப்ரெண்ட் பாருங்களேன். கரெக்டாக இல்லை.
இன்னும் பெரிய பிரித்தியிலே கணக்கு இருக்குது.
ம்.
இங்கே இந்த பிரித்தி இருக்குது, சோடியட்டுன்றது.
ஆஹா. ம்.
புட்டு குலைக்கிறதுல இருந்து மாவு வெட்டுறதுல இருந்து மரக்கறி வெட்டுறது எல்லாம் எல்லாம் கம்ப்ளீட்டாக மல்டி எல்லா பர்பஸும் இதுலேயே இருக்குது.
எல்லாமே செய்யும். வாரண்டி என்ன மாதிரி போகுது வந்து?
இதுக்கு 5 வருஷம், 5 years 5 இயர்ஸ்.
5 years motor, 5 years motor warranty மற்றது ப்ராடக்ட்.
மற்றது இதுகள் இந்த ரச்சி வெட்டுறது, மரக்கறி வெட்டுறது, சும்மா கையால் சுற்றி வெட்டுறது.
இந்த பார்ப்போம் நாங்கள் ஃபேஸ்புக்கில் பார்க்குறது, ஏர்டெல் இதில் ஆன்லைனில் வர்றதா?
இந்த ஆன்லைன் இதில் வரும்போது இதெல்லாம் இப்போ விலை குறை.
நீங்கள் ஆன்லைன்லையும் வந்து
இப்போ சாமான் பார்க்கலாம்.
கொடுக்கணும். இப்போ ஆன்லைனில் பார்த்துட்டு வந்து கேட்டால் என்ன மாதிரி நீங்கள், அதாவது டெலிவரி சர்வீஸ் இருக்கா?
எங்களோட ஃபைன் செக்ஷன் அனுப்பி விடுவோம். அது இருக்கும்.
டெலிவரி சார்ஜஸ் அடிஷ்னலாக இருக்குமா இல்லை என்ன மாதிரி?
அது இந்த 250 ரூபா 300 ரூபா அப்படி வரும் ஒரு பொருளுக்கு.
இலங்கையில் எங்கே இருந்தாலும் அனுப்புவீங்க.
இலங்கையில் எந்த
அப்போ இவங்களோட வந்து எங்கே ஆர்டர் பண்ணுறது என்ன மாதிரி வந்து?
அந்த ஃபைன் செலெக்ஷன் என்ற பேஜ் இருக்குது, அதில்
ஃபேஸ்புக் பேஜில் வந்து பார்த்துட்டு ஆர்டர் பண்ணினா நீங்கள் அந்த அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணால் அனுப்புவீங்க அட்ரஸ்.
அனுப்பிவிடும்.
ஓகே ஓகே ஓகே, நல்ல விஷயம்.
சூப்பர் விலை எல்லாமே இருக்குது.
ம்.
இந்த விலை கூட இப்போ விலை குறைவு, 6750 ரூபா.
ஆ,
இந்த 12,000 15,000 ரூபா விற்றுனாங்க, இப்போ சரி விலைகள் குறைவு, 6750 ரூபா விற்கலாம்.
இப்போ குறைஞ்சிருக்கு.
ப்ரெஷர் குக்கர் ரெண்டா 4000 ரூபா அப்படி வரும்.
ப்ரெஷர் குக்கர்
4000 ரூபா அந்த ரேஞ்சில் இருக்குது. முந்தி நிறைய ப்ரைஸ், இப்போ சரியான விலை வித்தியாசம்.
விலை வித்தியாசப்படுது.
முந்தி
சரியாக குறைஞ்சிருக்கு விலை, அதிரடியாக குறைச்சிருக்காங்க இல்லையா சார்?
இல்லையா
ஓகே, ஃபேன் பார்ப்போமா?
சீலிங் வேணுங்களே.
ஓகே, நாங்கள் வந்து அந்த KDK fan பார்க்க போகிறோம். அண்ணா எடுத்து காட்ட போகிறேன். 14,500.
சீலிங் ஃபேன் மோட்டர் அப்படி செட்டு எல்லாம் இதெல்லாம் அப்படி புக்ஸுக்கு இருக்குது.
ம்.
இது 14,500 ரூபா. 2 இயர்ஸ் வாரண்டி, 2 வருஷம் வாரண்டியோட வரும்.
வாரண்டி என்ன மாதிரி என்ன இதுக்கு?
2 இயர்ஸ் வாரண்டியோட.
2 வருஷம் வாரண்டி. என்ன மாதிரி வரும்?
இல்லை மோட்டர் பாண்டர் என்ன பழுதாயினா இல்லை இல்லை என்ன இப்போ பிள்ளையண்டா திருத்தி தருவாங்க.
மோட்ரு அது தண்ணி போனது அப்படி இப்படி இல்லாமா அல்லது? ஆ
உடைகிறதுக்கு இல்லை, என்ன பிள்ளையண்டா திருத்தி தருவோம்.
ஓகே ஓகே ஓகே. கடைசியாக நாங்கள் வந்து KDK fan வந்து வாங்கியாச்சு. அப்படியா? ஒரு பாக்ஸுக்கு 3 ஃபேன் வேறு தான்.
ரொம்ப சூடா இருக்கேன்டா, ஏசி காத்து ஒன்று.
அம்மாடி, இது பாருங்க, கீழே வேற எவ்வளோ குழுவுன்னு இருக்கு. மேல இந்த பாருங்க, அப்படியே வைக்க இந்த வேத்தொழுகி போய் வா முடியலை.
அம்மா வேர்த்து.
கடைசி எவ்வளோ விலைன்னா 13 13,500 ஒரு KDK Fan.
13,500 ரூபா போட்டு கிடக்கு. ரெண்டு ஃபேன் என்ன?
ஓ, இப்போ ரெண்டு
ஓகே.
தாங்கள் ரெண்டு ஃபேன். ஓகே, அண்ணோட ஃபோன் நம்பர் இதுலேயே இருக்கு என்ன? கண்டெக்ட் பண்ணி இதில் இருக்க நம்பர் இது வேலை செய்யாதா?
இல்லை, இது இந்த நம்பர் இல்லை, இந்த நம்பரை போடுங்க.
ஆ ரைட், ஓகே. இந்த நம்பர் இதுதான் பில். அண்ணா விசிட்டிங் கார்டு தாரார். இந்த நம்பருக்கு கண்டெக்ட் பண்ணால் என்னடாலும் கேட்டு வந்து வாங்கலாம். ஓகே, சரி அண்ணா, வாரம் நன்றியா.
ஓகே, போயிட்டு வாங்க.
ஓகேண்ணா. ஓகே, என்னடா ஃபேன் எடுத்தோம். KDK Fan தான் 13,500 போட்டாங்க. என்ன ஓகே, எங்களுக்கு நாங்கள் நினைச்ச மாதிரி வந்து வாங்கியாச்சு. இன்றைக்கு இந்த கடை திறந்திருந்தபடியா இல்லது வந்து நாங்கள் நினைச்சோம் கடையை பூட்டி இருக்க மட்டும் தான் வந்தோம், ஆனால் திறந்திருந்தது. இதே மாதிரி நீங்களும் ஃபேன் வாங்கணும், இந்த வெக்கை வந்து குறைக்கணுமெண்டா ஓரளவுக்கு ஃபேன் பூட்டினா கொஞ்சம் குறைக்கலாம். ஃபேன் வாங்கணுமென்று உங்களுக்கு தோணிச்சுன்னு சொன்னால் சுண்ணாகத்தில் இங்கே இருக்குது ஃபைன் செலெக்ஷன் சொல்லி வந்து வாங்கலாம். இந்த காணொலி வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். ஃபேன் வாங்கணுமெண்டு யாரை நான் நினைச்சா இங்கே வந்து வாங்குங்க. இது மாதிரி இன்னும் நல்ல காணொலியில் சந்திக்கலாம். மறக்காமல் புதுசாக பார்க்குறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பாய் பாய்.